சம்மா ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிபி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிபி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் 1 டிராவல் பிராண்ட் வக்ஃப் திருத்த சட்டவ மசூதாவை நிறைவேற்றுவதற்கு ராஜா காரசு திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது இந்த சட்டம் நிறைவேற்றப்படுமேயானால் இது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான மிக மோசமான ஒரு தாக்குதலாக அமையும் நடிகர் விஜய் அவர்களும் அதிமுகவோ பாஜகவோ இரண்டாவது பெரிய கட்சியாக இருக்க முடியாது நான் தான் இரண்டாவது பெரிய கட்சி என்று ஆக செய்திருக்கிறார் அதிமுக ஆகிய மூன்று கட்சிகளுக்கு இடையில இரண்டாவது கட்சி யார் என்பதை தான் இப்போது தமிழ்நாட்டில் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது பிஜேபியும் அதிமுகவும் அரசியலுக்காக வலிந்து உருவாக்கப்படுகிற கூட்டணியை தவிர கொள்கை அடிப்படையில் பொருந்தா கூட்டணி எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க எஞ்சியுள்ள நாட்களில் திருத்த சட்டவ மசோதாவை நிறைவேற்றுவதற்கு பாஜக அரசு திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது அதற்கென அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற நடவடிக்கை குழுவில் எதிர்கட்சிகளை சார்ந்தவர்களின் கருத்துக்களை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை என்பதை விட அவர்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டு ஒரு சார்பான நிலைப்பாட்டை கூட்டுக்குழு எடுத்திருக்கிறது அதன் அடிப்படையில் வக்ஷ்வ திருத்த சட்ட மசோதாவை மீண்டும் அவையிலே அறிமுகப்படுத்தி அதை நிறைவேற்ற பாஜக அரசு முயற்சிக்கிறது மீண்டும் எதிர்கட்சிகளின் சார்பிலே எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்ய இருக்கிறோம் இந்த சட்டம் இது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான மிக மோசமான ஒரு தாக்குதலாக அமையும் பாஜக அரசு இஸ்லாமியர் உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கு எதிரான நடவடிக்கைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகிறது நடைமுறைப்படுத்தி வருகிறது இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு ஒற்றுமைக்கு எதிராக போய் முடியும் என்ற கவலையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பதிவு செய்கிறோம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைத்து வந்து அமித்ஷா தொடர்ந்து வட இந்தியாவில் ஏதாவது ஒரு மாநிலத்திலே வரும் என்கிற எண்ணத்தில் சொல்லியிருப்பார் தமிழ்நாட்டில் அதற்கான வாய்ப்பே இல்லை என்பது அவருக்கே தெரியும் இன்னும் எதிர்கட்சிகள் தமிழ்நாட்டிலே உறுதியான எந்த நிலைப்பாட்டையும் எடுக்க முடியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கின்றன அதிமுகவும் இன்னும் ஒரு அணியை உருவாக்கவில்லை பாஜகவும் ஒரு அணியை உருவாக்க முடியவில்லை புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற நடிகர் விஜய் அவர்களும் ஒரு உறு உறுதியான நிலைப்பாட்டை எடுத்ததாக தெரியவில்லை அண்மையிலே முதல் பொதுக்குழு கூட்டத்திலே அவர் பேசியது அதிமுகவோ பாஜகவோ இரண்டாவது பெரிய கட்சியாக இருக்க முடியாது நான் தான் இரண்டாவது பெரிய கட்சி என்று கிளைம் செய்திருக்கிறார் ஆக பாஜக அதிமுக ஆகிய மூன்று கட்சிகளுக்கு இடையில இரண்டாவது கட்சி யார் என்பதே தான் இப்போது தமிழ்நாட்டில் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது இந்த சூழலில் தேசிய ஜனநாயக முன்னணி ஆட்சி அமைக்கும் என்பது நகைச்சுவையாக இருக்கிறது மகாராஷ்டிரா மாநிலத்தை மாநிலத்தோடு நாம் பார்ப்பதில்லை அதுவும் கிட்டத்தட்ட தென்னிந்தியாவில்தான் இருக்கிறது இந்த உணர்வு இப்போதுதான் தமிழ்நாட்டை தாண்டி பலருக்கும் உருவாகி வருகிறது இந்தி திணிப்பை அவர்கள் ஒரு எதிரான நடவடிக்கையாக பார்க்காமலேயே இருந்து விட்டார்கள் அதனால் வட இந்திய மாநிலங்களில் பூர்வீக குடிமக்கள் பேசிய பல மொழிகள் அழிந்து போயிருக்கின்றன அந்த மாநிலங்களிலே கூட ராஜஸ்தான் மத்திய பிரதேஷ் உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் கூட தங்களின் தாய்மொழி இந்தியால் அழிக்கப்பட்டு விட்டது என்று சட்டமன்றத்திலேயே பேசக்கூடிய அளவுக்கு இப்போது மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது இதற்கெல்லாம் தமிழ்நாடுதான் ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்கிறது என்பதை இப்போது அந்தந்த மாநிலங்களில் உள்ள மக்கள் புரிய தொடங்கி இருக்கிறார்கள் நீண்ட காலம் இருக்கிறது தேர்தலுக்கு ஒன்பது மாத காலம் இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கூட்டணி ஆட்சி முறை அமைவதற்கு காலம் கனி அது இன்னும் அமையல திராவிட கட்சிகளில் குறிப்பா திமுக அதிமுக ஆகிய இரண்டு ஒரு கட்சி இன்னும் பலவீனப்படுகிற போதுதான் இந்த கோரிக்கை வலுவாக மாறும் ஆண்டு காலமாக கூட்டணியோ தலைமை இல்லாத தலைமைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான் ஆனால் வந்து பொருந்தா கூட்டணி பிஜேபியும் அதிமுகவும் அரசியலுக்காக வலிந்து உருவாக்கப்படுகிற கூட்டணியை தவிர கொள்கை அடிப்படையில் பொருந்தா கூட்டணி அதனால் அவர்களால் தொடர்ந்து பயணிக்க முடியவில்லை திமுக கூட்டணியில கட்சிகளுக்கு நடவடிக்கைகளில் முரண்பாடுகள் இருக்கலாம் அவ்வப்போது கருத்து உரசல்கள் இருக்கலாம் ஆனால் அடிப்படையான கொள்கைகளில் அனைவருக்கும் ஒருமித்த பார்வை இருக்கிறது ஒரே நேர்கோட்டில் இருக்கிறோம் ஆகவே இந்த கூட்டணியில் ஒரு வலு இருப்பதை உறுதிப்பாடு இருப்பதை நம்மால் காண முடிகிறது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் இடையிலே இருக்கிற கூட்டணி அடிப்படையிலேயே கொள்கை பொருந்தா கூட்டணி சம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் மின்னம்பலம் டாட் காம் முதல் மொபைல் பத்திரிகை